Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி நம்ம இட்லி வச்சு தான் அந்த மசாலா மாதிரி செய்ய போகிறோம். இட்லி மசாலா இது வந்து மீதமான இட்லி வச்சும் செய்யலாம், இல்லை உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இட்லியும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க எல்லோரும் வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. சீக்கிரமாக எல்லாமே காலி ஆகிடும். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் வந்து மீதமான இட்லி தான் எடுத்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸுக்காக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம், பொடியாக சின்ன சின்ன சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து சேர்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா ப்ரௌனாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அப்போ தான் நமக்கு கடித்து சாப்பிடும்போது இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இட்லியில் ஆல்ரெடி மாவுக்குள்ளே உப்பு சேர்த்துருப்போம். அதனால் இந்த மசாலா இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கும் நம்ம சேர்க்க போகிற மசாலாவுக்கும் அது தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு பாதி அளவு வதங்கினா போதும். நல்லா முழுசாக கரையணுன்ற அவசியம் இல்லை. அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வந்து சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், இதை நாளையும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கும், இல்லாட்டி கருகி போய்டும் சீக்கிரமாக.
இப்போது நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து டொமேட்டோ சாஸ் வந்து 2 டீஸ்பூன், சோயா வந்து 1 டீஸ்பூன், சோயா சாஸ் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். நான் வந்து ஒரு டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். லைட்டாக நல்லா கொதி வந்ததையும் நம்ம இட்லி வந்து சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான மசாலா இட்லி வந்து ரெடி. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பவும் ஒரே மாதிரி இட்லி செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.